சின்னையாங்கிற மாஸ்க்மேன் காட்டின ஆறாவது குழியிலையும் பதினோராவது குழியிலிருந்து எழுந்தது என்ன பஞ்சாமிர்தங்களா? எல்லாரும் எந்த இதுலயும் எதுவுமே கிடைக்கல, மாஸ்க் மேன் வந்து பொய் சொல்றாரு, மாஸ்க் மேன் வந்து மாத்தி மாத்தி சொன்னதுனால இதுக்கு பின்னால சூழ்ச்சி இருக்கிறது தெரிஞ்சதுனாலதான் வந்து இன்னைக்கு mask man arrest செய்யப்பட்டார் அப்படின்னு கனடாவில சில மீடியாக்கள் சொல்லிட்டு இருக்கிறது ஃபேக். நான் முதல்ல நான் இந்த செய்திகளை வெளியிட்டவர்கள் யாருன்னு கேட்க விரும்புறேன் சார். மேலிடத்துல இருந்து அவங்களுக்கு என்ன ஸ்கிரிப்ட் வந்ததோ அந்த ஸ்கிரிப்ட் பிரகாரம் அவங்க பேசிட்டு இருக்காங்க. சின்னையா இன்னைக்கு அரெஸ்ட் ஆனது உண்மைதான். எதுக்கு அரெஸ்ட் ஆனா அப்படின்னு நீங்க தெளிவான விளக்கத்தை கேட்டீங்கன்னா, உண்மையான விளக்கத்தை கேட்டீங்கன்னா நான் சொல்றேன். சின்னையா எதுக்கு அரெஸ்ட் ஆனா அப்படின்னா, சின்னையா அரெஸ்ட் ஆனாரு, அந்த மாஸ்க் மேன் அரெஸ்ட் ஆனாரு அப்படின்ன உடனே இந்த கேஸ் முடிஞ்சுது, எஸ்ஐடி வந்து இந்த கேஸை இதோட இழுத்து மூடிடுவாங்க. அப்படியே இந்த கோவிலுக்கு வந்து இந்த கோவில் சார்ந்த அட்மினிஸ்ட்ரேஷன் யாரு இருக்காங்க, இந்த வீரேந்திர ஹெகடே, ஹர்ஷேந்தர் குமார் ஜெயின், இவங்களுக்கெல்லாம் கிளீன் சிட் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது வந்து பொய். சௌஜன்யா ரேப் அண்ட் மர்டர் கேஸ்ல சௌஜன்யாவை தூக்கிட்டு போனாங்க இல்லைங்களா, கிட்னாப் பண்ற அந்த காட்சிகளை பார்த்து ஐ விட்னஸ் ஒரு லேடி வந்து எஸ்ஐடி முன்னால ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அந்த பொண்ணை வலுக்கட்டாயமா இவங்க ஒரு கார்லயும் பின்னால ஒரு ஆட்டோ இருந்துச்சு, தூக்கி போட்டுட்டு போனதை நான் பார்த்தேன். யாரோ செஞ்ச சூழ்ச்சி, யாரோ சொல்லி நான் இந்த மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த ஆள் எங்கேயும் சொல்லல. அது வந்து ஒரு ஃபேக் ஃபேக் நரேஷன் மட்டுமே சார். காசு வாங்கிட்டு கூவுறவங்க கொஞ்சம் ஓவரா கூவிட்டு இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இவங்க என்ன பண்ணாலும் ஓகே, என் மேல கேஸ் போடட்டுமா, போடுவாங்களா போட்டுட்டும், நான் ஓப்பனா சொல்றேன் சார், காசு வாங்கிட்டு தான் கூவுறாங்க. ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் பகுதியில நீங்க அத்துமீறி நுழையவே கூடாது. அப்படி இருக்கிறப்ப ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியால நீங்க எப்படி பிணங்களை பதப்பீங்க? அது நேச்சுரல் டெத்தா இருக்கட்டும், இன்நேச்சுரல் டெத்தா இருக்கட்டும், சுசைடு இருக்கட்டும், மர்டர் என்னவே இருக்கட்டும் சார், நீங்க ரிசர்வ் ஃபாரஸ்ட் பகுதியில எப்படி அதை நீங்க புதைப்பீங்க அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. இத்தனை அனாதை போனத்தை நீங்க யூடிஆர் பண்ணி தானே நீங்க அடக்கம் பண்ணிருப்பீங்க. அந்த டாக்குமெண்ட் கொடுங்க, நான் ஆர்டிஐ போட்டா பெல்தங்கடி போலீஸ் அதுக்கு ஒரு பதில் தருது. எந்த சாட்சியும் எங்களுக்கு தெரியல, எல்லாமே எரிஞ்சு போச்சு, எல்லா சாட்சியும் எரிஞ்சு போச்சு. இது எப்படி இருக்குது சார், நீங்களே சொல்லுங்க. தர்மஸ்தலாக்கு எதிராக சாட்சி இந்த ஊர்ல இருந்தே வந்துகிட்டு இருக்கு. இந்த மாஸ்க்மேன் சின்னையா பிணத்தை புதைச்ச இடத்த பார்த்தவங்க இருக்காங்க. அவங்க ஆமா இவன் செஞ்சதெல்லாம் உண்மைதான், இங்க இந்த மாதிரி நிறைய கொலைகள் நடந்திருக்கு, இதுக்கு நாங்களும் சாட்சின்னு ஏழு எட்டு பேர் வந்திருக்காங்க.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நம்ம சிறப்பு விருந்தினர் அசோக்குமார் அவர்கள், பத்திரிகையாளர். கர்நாடகாவிலிருந்து நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
கர்நாடகாவில் தர்மஸ்தலா அங்க வந்து நிறைய பெண்கள் கொல்லப்பட்டு மர்மமான முறையில் புதைக்கப்பட்டதாக அது பெரிய சர்ச்சையாக இருந்தது. ஒரு துப்புரவு தொழிலாளி பத்தாண்டுகளுக்கு பிறகு வந்து ஒரு புகார் சொன்னார், நான் ஆதாரத்தை காட்டுறேன் அப்படின்னா சொன்னாரு. இப்போ அதை அதை ஒட்டி நிறைய விசாரணைகள் போயிட்டு இருந்தது. நிறைய தோண்டினாங்க, நிறைய எலும்புகள் கிடைச்சது, கொத்து கொத்த எலும்புகள் கிடைச்சது அப்படிலாம் சொன்னாங்க.
திடீர்னு பார்த்தா புகார் கொடுத்தவரே வந்து பொய்யான தகவல்களை பரப்பியிருக்கிறாரு, அவதூறு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு கைது செய்யப்பட்டார் என்பதாக செய்திகள் வருது. எப்படி பார்க்க?
முதல்ல நான் இந்த செய்திகளை வெளியிட்டவர்கள் யாருன்னு கேட்க விரும்புறேன் சார். இவங்கெல்லாம் யாரு? இந்த செய்திகளை வெளியிட்டவர்கள் யாரு இருக்காங்க பாத்தீங்களா? மேலிடத்துல இருந்து அவங்களுக்கு என்ன ஸ்கிரிப்ட் வந்ததோ அந்த ஸ்கிரிப்ட் பிரகாரம் அவங்க பேசிட்டு இருக்காங்க. இவங்க இன்வெஸ்டிகேஷன் ஜெர்னலிசம் தான் ஒழுங்கா பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தா எல்லா டிவி சேனலும் அது எப்படி ஒரே மாதிரி நியூஸ் சொல்லும் இல்லைங்களா? ஆறாவது குழிலையும் இந்த மாஸ்க் மேன் காட்டின சின்னையாங்கிற மாஸ்க் மேன் காட்டின ஆறாவது குழிலையும் பதினோராவது குழியிலிருந்து எழுந்தது என்ன பஞ்சாமிர்தங்களா? எல்லாரும் எந்த இதுலயும் எதுவுமே கிடைக்கல, மாஸ்க் மேன் வந்து பொய் சொல்றாரு, மாஸ்க் மேன் வந்து மாத்தி மாத்தி சொன்னதுனால இதுக்கு பின்னால சூழ்ச்சி இருக்கிறது தெரிஞ்சதுனாலதான் வந்து இன்னைக்கு mask man arrest செய்யப்பட்டார் அப்படின்னு கனடாவில சில மீடியாக்கள் சொல்லிட்டு இருக்கிறது ஃபேக். நாங்க கர்நாடகால வந்து சார் கன்னடா ஃபேக்ட் செக் அப்படின்னு ஒரு வெப்சைட் நடத்துறோம். கர்நாடகா மீடியாக்கள் சொல்ற பொய்யை வந்து ஃபேக்ட் செக் பண்றதுதான் எங்க வேலையை, எங்க அதை பண்ணிட்டு இருக்கோம். இனிமேட்டு தமிழ்நாட்டு மீடியாக்கள் சொல்ற பொய்யும் ஃபேக்ட் செக் பண்ணும் போல. இவங்கெல்லாம் மேலிடத்துல இருந்து வந்து என்ன ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்களோ அந்த ஸ்கிரிப்டை படிக்கிறது மட்டுமே ஜெர்னலிசம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க சார். ஆனா அது அப்படி கிடையாது. சின்னையா இன்னைக்கு அரெஸ்ட் ஆனது உண்மைதான். எதுக்கு அரெஸ்ட் ஆனா அப்படின்னு நீங்க தெளிவான விளக்கத்தை கேட்டீங்கன்னா, உண்மையான விளக்கத்தை கேட்டீங்கன்னா நான் சொல்றேன். சின்னையா எதுக்கு அரெஸ்ட் ஆனா அப்படின்னா ரெண்டு ரீசன் இருக்கு. அண்ட் அது ஒரு ப்ரொசீஜர். அரெஸ்ட் சின்னையா அரெஸ்ட் ஆனாரு, அந்த மாஸ்க் மேன் அரெஸ்ட் ஆனாரு அப்படின்ன உடனே இந்த கேஸ் முடிஞ்சுது, எஸ்ஐடி வந்து இந்த கேஸை இதோட இழுத்து மூடிடுவாங்க. அப்படியே இந்த கோவிலுக்கு வந்து இந்த கோவில் சார்ந்த அட்மினிஸ்ட்ரேஷன் யாரு இருக்காங்க, இந்த வீரேந்திர ஹெகடே, ஹர்ஷேந்தர் குமார் ஜெயின், இவங்களுக்கெல்லாம் கிளீன் சிட் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது வந்து பொய். இந்த கேஸ் முதல்ல மொதல் ரீசன் சொல்றேன் சார், எதுக்கு அவர் அரெஸ்ட் அப்படின்னு சொல்றேன். இன்வெஸ்டர் இந்த விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்டுக்கு அடிப்படையா வந்து அந்த ஆக்ட் மூலியமா இவருக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டியது வந்து எஸ்ஐடியோட கடமை. கடந்த ஒரு மாசமா வந்து இவர் யாரு மாஸ்க்மேன் எஸ்ஐடி முன்னால வராரு, போலீஸ் முன்னால வராரு. இந்த மாதிரி இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் நான் இங்க வேலை செஞ்சேன். இந்த டைம்ல நிறைய பெண்களோட கற்பழிப்பு, நிறைய பெண்களை கற்பழிச்சு கொலை செய்யப்பட்டாங்க. அதை வந்து நான் புதைச்சேன் அப்படின்னு வந்து ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாரு. அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையா எஸ்ஐடி டீம் வருது. எஸ்ஐடி டீம் வந்த வாட்டி சார் தர்மஸ்தலால இவர் எங்கெல்லாம் புதைச்சுன்னு சொல்லி பாயிண்ட் பண்றாரோ அங்கெல்லாம் இவர் சொன்ன இடத்துல எஸ்ஐடி பாயிண்ட் பண்ணி அந்த இடத்த டிக் பண்ணி உள்ள எலும்பு கூடுகள் இருக்குதா அப்படின்னு கண்டறியும் சோதனைகள் நடத்தப்பட்டது. ஆறாவது குழிலையும் பதினோராவது குழிலையும் கொத்து கொத்தா எலும்பு கூடுகள் கிடைச்சது இல்லைங்களா? இது விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் மூலியமா அவருக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. காலையில எஸ்ஐடிக்கு வருவாரு, எஸ்ஐடி ஆபீஸ்க்கு வருவாரு, எஸ்ஐடி கூட தர்மஸ்தலாவுக்கு போய் அங்க வேலையெல்லாம் முடிஞ்சு நைட்டு எஸ்ஐடி ஆபீஸ்க்கு வந்த வாட்டி அங்க இருந்து போயிடுவாரு. இவர் எங்க போறாரு, யாரை சந்திக்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது, எங்க தங்குறாருன்னு தெரியாது. புரியுதுங்களா உங்களுக்கு?
கர்நாடகா சட்டசபையில வந்து இதை ஒரு கேள்வியை எழுப்பப்பட்டது எதிர்கட்சியில இருந்து. அவன் நைட்டு யாரு கூட போயிடறான், எங்க தங்குறான், அங்க ஏதாவது சூழ்ச்சி நடக்குதான்னு யாருக்குமே தெரியாது, அதனால இவனை கஸ்டடியில எடுக்கணும் அப்படின்னு கர்நாடகா சட்டசபையில எதிர்கட்சிகள் வந்து வலியுறுத்துறாங்க. அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு அவனை கஸ்டடிக்கு எடுக்கணும் அப்படின்னா அவனை அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா கடந்த இருபது இருபத்தஞ்சு வருஷம் வருஷமா இங்க என்னென்ன கிரைம் நடந்தது, அது பெண்களோட கற்பழிப்பா இருக்கட்டும், மாஸ் பரியலா இருக்கட்டும், இது எல்லாத்துலயும் அவனோட பங்கேற்பும் இருக்குது அப்படின்னு இவங்க சொல்லிதான் ஆகணும். அதன் அடிப்படையில அவனை கஸ்டடிக்கு எடுத்துதான் ஆகணும். கஸ்டடிக்கு எஸ்ஐடி அவனை கஸ்டடிக்கு எடுக்காம இவ்வளவு நாள் விசாரிச்சுது, இனிமேட்டு கஸ்டடிக்கு எடுத்து விசாரிக்க போறாங்க, அவ்வளவுதான். அவனை கஸ்டடிக்கு எடுத்த உடனே அவன் தான் குற்றவாளி, மற்றவர்கள் எல்லாம் யோக்கியசாலிகள்னு அர்த்தம் கிடையாது. அண்ட் இன்னொரு ரீசன் என்னன்னா சார், சௌஜன்யா கேஸ் ரீஓபன் ஆயிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல Dharmasthala Soujanya rape and murder கேஸ்க்கு அப்புறம் தான் தர்மஸ்தலாவுக்கு எதிரான குரல்களே வலிமை மிக்க குரல்களா மாறினது. அதுக்கு காரணம் தர்மஸ்தலாவோட ரெண்டாயிரத்தி பன்னெண்டு Soujanya rape and murder case. மொதல் நாளே எஸ்ஐடி முன்னால ஒரு கேள்வி வைக்கும், எப்ப நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தர்மஸ்தலால வேலை செஞ்சிருக்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு Soujanya rape and murder case உனக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த டைம்ல அந்த பாடியவும் நீ தான் டிஸ்போஸ் பண்ணியா அப்படிங்கிற கேள்வி எஸ்ஐடி தரப்புல அவன் முன்னால மொதல் நாளே வைக்கப்பட்டது. அன்னைக்கு வந்து இல்ல, நான் அப்ப லீவுல இருந்தேன், என் சொந்த ஊர்ல இருந்தேன், சௌஜன்யா ரேப் அண்ட் மர்டரான நாள் அந்த நைட் எனக்கு போன் வந்தது உண்மை, ஆனா அந்த கேஸை நான் அட்டென்ட் பண்ணல, நான் லீவ்ல இருந்தேன்னு சொல்லியிருப்பான். இப்ப நேத்து முந்தா நேத்து நடந்த கண்டினியூ பண்ண பதினெட்டு மணி நேரம் எஸ்ஐடி விசாரணையில இந்த மாஸ்க் மேன் என்ன சொன்னார்னா, இல்ல நான் அப்ப ஊருக்கு போகல, இந்த ஊர்ல தான் இருந்தேன், அண்ட் அன்னைக்கு சௌஜன்யா ரேப் அண்ட் மர்டரான கேஸ் எனக்கு தெரியும், அந்த பாடியை நான் தான் டிஸ்போஸ் பண்ணேன்னு இன்னைக்கு சொல்லியிருப்பான். அன்னைக்கு சொன்ன சாட்சியும் இன்னைக்கு சொன்ன சாட்சியும் எதிர்மறைவா இருக்கிறதுனால மட்டுமே, அதாவது ரெண்டும் ஒத்து போகாதனால மட்டுமே இந்த சாட்சியை எங்க கஸ்டடியில எடுத்து நாங்க விசாரிச்சா இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வரும்னு நாங்க நம்புறோம்னு இன்னைக்கு கோர்ட்டு முன்னால சொல்லி அவரை கஸ்டடிக்கு எடுத்திருக்காங்க. அண்ட் சௌஜன்யா கேஸ் கேள்வியை இப்ப எதுக்கு கேட்டாங்க அப்படின்னு ஒரு இது இருக்குது இல்லைங்களா? ஏன்னா எஸ்ஐடி அமைக்கப்பட்டது வந்து சௌஜன்யா கேஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்காக இல்ல. கடந்த முப்பது வருஷமா தர்மஸ்தலால காணாம போனவர்கள், தர்மஸ்தலால அன்நேச்சுரல் அன்ஐடென்டிஃபைவ் டெத்துக்கு ஆனவங்க, நேச்சுரல் அன்நேச்சுரல் டெத் ஆனவங்க, அண்ட் கர்நாடகால வேற வேற பகுதி போலீஸ் ஸ்டேஷன்ல எங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் லாட்ஜ் ஆயிருக்கு தர்மஸ்தலாவுக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி இந்த எல்லா கம்ப்ளைண்ட்டையும் எடுத்து விசாரிக்க தான் எஸ்ஐடி வந்திருக்கு. எஸ்ஐடி ஏதோ ஒரு அனன்யா பட் கேஸோ, ஒரு சௌஜன்யா பட் கேஸோ, ஒரு பத்மலதா கேஸோ இல்ல இந்த சாட்சியை விசாரிக்கிறதுக்காக மட்டுமே எஸ்ஐடியை அமைக்கப்படல.
அண்ட் இந்த கேள்வி எஸ்ஐடி எதுக்கு சௌஜன்யா கேள்வியை இப்ப கேட்டாங்கன்னா சார், கடந்த ஒரு வாரமாவே சௌஜன்யாவை இந்த சௌஜன்யா ரேப் அண்ட் மர்டர் கேஸ்ல சௌஜன்யாவை தூக்கிட்டு போனாங்க இல்லைங்களா, கிட்னாப் பண்ற அந்த காட்சிகளை பார்த்து ஐ விட்னஸ் ஒரு லேடி வந்து எஸ்ஐடி முன்னால ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க கன்னடா யூடியூப் ரெண்டு மூணு சேனல் கூட பண்ணிருக்கு, லிங்க் அனுப்புறேன், வேணா நீங்க பாருங்க. அந்த லேடி ரொம்ப தெளிவா சொல்றாங்க, சௌஜன்யாவை நான் பார்த்தேன், என் அக்கா பொண்ணு மாதிரியே இருந்துச்சு அந்த புள்ள, அதனால அந்த புள்ளையோட முகம் எனக்கு நினைவு இருக்கு. சௌஜன்யா மர்டர் ஆகுறதுக்கு பிந்தின நாள் நாங்க அங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக போனோம் தர்மஸ்தலா ஹாஸ்பிட்டல்ல, அந்த நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்டுங்கிற ஒரு இதுல நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக போனோம். ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வெளியே பஸ் ஸ்டாப்ல நின்று இருந்தோம். பெரிய மழை வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல வந்து ஒருத்தன் பைக்ல வந்தான். அவன் வந்து இங்க ரொம்ப நேரம் நிக்காதீங்க போங்கன்னு பயப்படுத்தினா. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு வந்தது. அந்த பொண்ணை வலுக்கட்டாயமா இவங்க ஒரு கார்லயும் பின்னால ஒரு ஆட்டோ இருந்துச்சு, தூக்கி போட்டுட்டு போனதை நான் பார்த்தேன். அதுக்கப்புறமும் அந்த பையனை நான் கேட்டேன், பைக்ல ரிட்டர்ன் போகும்போது நான் அந்த பையனை கேட்டேன், எதுக்குப்பா அந்த பொண்ணை தூக்கிட்டு போறீங்கன்னு கேட்டப்போ, இல்ல மேடம் அது எங்க ரிலேட்டிவ் பொண்ணு சண்டை போட்டுட்டு வந்துருச்சு, அதனால தூக்கிட்டு போறேன்னு சொன்னான். அதுக்கு மறாவது நாள் எல்லா பேப்பர் நியூஸ் சேனல்லையும் அந்த செய்தியை பார்த்தா, நான் பார்த்த அந்த முகம் மறாவது நாள் பிணமா கிடந்தது. இதை வந்து சொல்றதுக்கு எனக்கு பயமா இருந்ததுனால நான் சொல்லல. ஆனா இப்ப என்னால அந்த அத்தனை பேத்தையும் நான் காட்ட முடியும், அடையாளம் காட்ட முடியும், நான் தான் அது கை விட்னஸ்னு ஒரு மண்டியா லேடி முன்னால வந்து சாட்சி சொன்ன வாட்டி தான் இந்த கேள்வியை மறுபடியும் மாஸ்க் மேன் கிட்ட கேட்கப்படுது. மாஸ்க் மேனும் அதை ஒத்துக்கிறாரு. அதனால மாஸ்க் மேனோட ஒரு பாட்டும் இந்த சௌஜன்யா ரேப் அண்ட் மர்டர் கேஸ்ல மாஸ்க் மேனோட ஒரு பாட்டும் இருக்கக்கூடும் அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில அவரை கஸ்டடிக்கு எடுக்கப்பட்டிருக்குது. சார் தெளிவா சொல்றேன், கடந்த ஒரு மாசமா எஸ்ஐடி இவரை விசாரிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ அதை வந்து இன்னும் விசாரணையை தீவிரப்படுத்த போறாங்க, அவ்வளவுதானே தவிர இது வந்து தர்மஸ்தலாவுக்கு கிளீன் சிட் கொடுக்கறதுக்காக இவரை கஸ்டடிக்கு எடுக்கப்படலை. அண்ட் யாரோ செஞ்ச சூழ்ச்சி, யாரோ சொல்லி நான் இந்த மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த ஆள் எங்கேயும் சொல்லல. அது வந்து ஒரு ஃபேக் ஃபேக் நரேஷன் மட்டுமே சார்.
ஓகே. ஆனா அவர் நிறைய இடங்கள்ல வந்து அடையாளம் காட்டு காட்டின இடங்கள்ல வந்து தோண்டும் போது எலும்புகள் இல்லை, காலியா தான் இருந்தது. அப்புறம் சில இடங்கள்ல கிடைச்ச எலும்புகள் கூட வந்து பெண்களுடைய எலும்புகள் இல்லை, ஆண்களுடைய எலும்பு அப்படிலாம் வந்து இன்னைக்கு தடயவியல்ல இருந்து வந்து சொல்றாங்க. அப்படிங்கும்போது அவர் அதுக்கு இவங்க தரப்புல தர்மஸ்தலாவோட சொல்றது என்ன, இங்க இயற்கையாக இறந்து போனவங்களை நாங்களே நிறைய பேரை புதைச்சிருக்கிறோம், அதுவே ஒரு நூறு பாடி கிட்ட உண்டு, இப்ப அதைத்தான் அவங்க காட்டுறாங்க என்பது போல அவங்களும் சொல்றாங்க. அப்போ இதுல வந்து தமிழ்நாட்டுல இருந்து யாரோ ஒரு நபர், அதுல ஒரு முக்கியமான நபர், ஏற்கனவே கர்நாடகாவுல வந்து ஒரு ஐஏஎஸ்ஆ இருந்தவர், அவர் வந்து இதுல பின்னாடி இருந்து வேலை செய்யறாரு, கிறிஸ்தவ மிஷனரிகள் இதுல பேக்ல இருந்து வேலை செய்யறாங்க, திட்டமிட்டு இந்து தர்மத்துக்கு எதிராக ஒரு தாக்குதல் நடக்குது என்பது போலெல்லாம் வந்து ஒரு ஒரு கருத்துக்கள் வந்து தமிழக ஊடகங்கள்லயே வருது. பிரதான ஊடகங்களே அந்த செய்திகளை வந்து சொல்றாங்க.
அதான் சார், காசு வாங்கிட்டு கூவுறவங்க கொஞ்சம் ஓவரா கூவிட்டு இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இவங்க என்ன பண்ணாலும் ஓகே, என் மேல கேஸ் போடட்டுமா, போடுவாங்களா போட்டுட்டும், நான் ஓப்பனா சொல்றேன் சார், காசு வாங்கிட்டு தான் கூவுறாங்க. நான் இந்த இது இத்தனை கேள்விக்கு தெளிவா சொல்றேன் கேளுங்க சார். இந்த பாடியை வந்து இப்ப ஆறாவது குழிலையும் பதினோராவது குழிலையும் என்ன எலும்பு கூடுகளை எடுத்தாங்க இல்லைங்களா, இந்த எழு இத்தனை பேரை நேச்சுரல் டெத் ஆனாங்களா ஆஹ் அல்லது இங்க வந்து சுசைடு பண்ணிக்கிட்டாங்களா, இதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தான் இந்த பாடியை அடக்கம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு எஃப்எஸ்எல் தரப்புல இது வரைக்கும் ரிப்போர்ட் வரல. இது ஆண் எலும்பு கூட பெண் எலும்பு கூட அப்படிங்கிற ரிப்போர்ட் இது வரைக்கும் எஃப்எஸ்எல் டீம்ல இருந்து வரல. அப்போ தமிழ் ஊடகங்கள் எந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில நியூஸ் பண்ணாங்க சார்? இப்போ ஆறாவது பதினோராவது குழியில இருந்து எலும்பு கூடுகள் எடுத்தது உண்மை, ஒத்துக்கிறீங்களா? இது ஆண் எலும்பு கூட பெண் எலும்பு கூட, இதை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முறையா தான் அடக்கம் பண்ணாங்களா இல்ல இல்லீகலா அடக்கம் பண்ணாங்களான்னு யார் சொல்லணும்? எஃப்எஸ்எல் டீம் சொல்லணும். எஃப்எஸ்எல் டீம் அறிக்கை இது வரைக்கும் வரல. கர்ந கர்நாடகால நாங்க அதே வேலையா உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். கர்நாடகா ஜேர்னலிஸ்ட் எங்களுக்கு ஒரு டீம் இருக்கு, நாங்க அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு கிடைக்காத ரிப்போர்ட் அது எப்படி தமிழ் சேனலுக்கு கிடைச்சிருக்குது? இது மொதல் கேள்வி. அண்ட் ரெண்டாவது கேள்வி சார், ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, அந்த புதைக்கப்பட்ட இடங்கள் என்ன இருக்குது, அந்த இடங்கள் வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட். ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல அத்துமீறி நுழைஞ்சாலே நான் பெயில் கேஸ் சார். ஆறு கிட்டத்தட்ட தொண்ணூறு நாள் நீங்க ஜெயிலு, புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் பகுதியில நீங்க அத்துமீறி நுழையவே கூடாது. அப்படி இருக்கிறப்ப ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியால நீங்க எப்படி பிணங்களை புதைப்பீங்க? அது நேச்சுரல் டெத்தா இருக்கட்டும், இன்நேச்சுரல் டெத்தா இருக்கட்டும், சுசைடு இருக்கட்டும், மர்டர் என்னவே இருக்கட்டும் சார், நீங்க ரிசர்வ் ஃபாரஸ்ட் பகுதியில எப்படி அதை நீங்க புதைப்பீங்க அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. மூணாவது பாயிண்ட் என்னன்னா சார், இந்த மாஸ்க் மேன் வந்து நிறைய பிணங்களை நான் பார்த்திருக்கேன். பார்க்கும்போது தெரியுது அது ரேப் அண்ட் மர்டர் கேஸ்ன்னு எனக்கு தெரியுது. ஆனா என்னை வந்து மிரட்டி என்னை வந்து இதை புதைக்க வச்சாங்கன்னு வந்து கடந்த மாசம் நாலாம் தேதி ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. கோர்ட்ல வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷனும் அது தொடர்ந்து நடக்குது. ஆனா ஆறாம் தேதியே, கடந்த மாசம் ஆறாம் தேதியே வந்து ஒரு வைஸ் பிரசிடென்ட், பஞ்சாயத்தோட வைஸ் பிரசிடென்ட் வந்து உட்கார்ந்துகிட்டு பிரஸ் மீட் பண்ணிட்டு இருக்கான். அந்த பிரஸ் மீட்ல அவன் என்ன சொல்றான்னா, மாஸ்க் மேன் சொன்னது உண்மை, அங்க எல்லாம் பணத்தை புதைச்சது உண்மைதான், நானே வந்து அதை வந்து ஓப்பனா ஒத்துக்கிறேன். ஆனா எல்லா பணங்களையும் வந்து நாங்க சட்டத்து ரீதியா வந்து நாங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முறையா யூடிஆர் பண்ணி போலீசார் முன்னிலை இதுதான் புதைச்சோம் அப்படின்னு வந்து ஒரு வைஸ் பிரசிடென்ட் சொல்றான். ஆனா சார், நாங்க ஆர்டிஐ போட்டு ரெண்டு மூணு டாக்குமெண்ட் அந்த பஞ்சாயத்துல இருந்து எடுத்திருக்கோம். அந்த டாக்குமெண்ட் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். கர்ண கன்னடத்துல எழுதப்பட்ட லெட்டர். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூலை ஒன்பதாம் தேதி ஒரு பெண்மணி வந்து இறந்து போறாங்க சார். இந்த கோவில்ல வந்து கால் தவறி விழுந்து இறந்து போறாங்க. அந்த லெட்டர்ல ஒரு பெல்தங்கடி போலீஸ் பஞ்சாயத்துக்கு எழுதியிருக்க லெட்டர் என்ன எழுதிருக்குன்னா, காலையில இந்த மாதிரி வந்து ஒரு பெண் வந்து தண்ணியில தவறி விழுந்து இறந்துட்டாங்க, இறந்து போன பெண்ணோட உடலை நாங்க பரிசோதனை பண்ணிட்டோம், உ- உடல் அதாவது போஸ்ட்மார்ட்டம் முடிச்சிட்டோம், இது வரைக்கும் உரிமையாளர்கள் யாருமே இந்த பாடியை கேட்டு வரல, இதனால நீங்க இந்த பாடியை வந்து அடக்கம் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அது எப்படி சார் ஒன்பதாவது மாசம் பதினஞ்சாம் தேதி, சாரி ஜூலை பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடக்குது. காலையில வந்து அந்த பொண்ணு இறக்குறா, மத்தியானம் நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்றீங்க, நைட்டே வந்து நீங்க அதை எப்படி புதைச்சிட முடியும் ஒரே நாள்ல? Karnataka nineteen sixty four panchayat act என்ன சொல்லுதுன்னா, உங்க பஞ்சாயத்து லிமிட்ல யாராவது வந்து இறந்து போனா குறைஞ்சது பதினஞ்சு நாள் அந்த பாடி மார்ஜரியில இருக்கணும். நீங்க பிட் நோட்டீஸ் அடிக்கணும், அந்த போட்டோவை எடுத்து டிவி நியூஸ் பேப்பர்ல அட்வர்டைஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறமும் யாரும் உரிமைதாரர்கள் வரலீன்னா நீங்க அதை வந்து அடக்கம் செய்யணும்னு சொல்லுது. அது எப்படி நீங்க ஒரே நாள்ல அடக்கம் பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி பத்து அக்டோபர் மாசத்துக்கு ஒரு கேஸ் சொல்றோம் சார். நீங்க லாட்ஜில் வந்து ஒரு பொண்ணு ஒரு ஆணும் த- கொலை செய்யப்பட்டு இறக்குறாங்க. அது கொலைன்னு கம்ப்ளைண்ட் லாட்ஜ் ஆகுது. இது வரைக்கும் குற்றவாளிகள் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. அது செகண்டரி சார். அந்த க- அந்த லாட்ஜ் லாட்ஜர் புக்ல எடுத்து பார்த்தா அன்ஐடென்டிஃபை பர்சன் அப்படின்னு இருக்கு. அது எப்படி ஒரு அன்ஐடென்டி பர்சனா இருக்க முடியும்? ஒரு லாட்ஜில் ஒருத்தன் வந்து இறக்குறாங்க, ஒரு பெண்மணி வந்து இறக்குறாங்கன்னா அந்த லாட்ஜில் ரூம் எடுக்கும் போது அவங்க பேரு, அட்ரஸ், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம், பேன் கார்டு எல்லாம் கொடுத்து தானே சார் ரூம் எடுப்பாங்க. அது எப்படி வந்து அது அன்ஐடென்டிஃபை பாடி ஆகும் சார்? இந்த மாதிரி எக்கச்சக்க குளறுபடி இருக்கு. அது இல்லாம ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இந்த கோவில்ல வந்து யாரு எத்தனை பேர் இறந்துருக்காங்க இல்லைங்களா, அனாதை பணமா போயிருக்காங்க. இத்தனை அனாதை பணத்தை நீங்க யூடிஆர் பண்ணி தானே நீங்க அடக்கம் பண்ணிருப்பீங்க. அந்த டாக்குமெண்ட் கொடுங்கன்னு ஆர்டிஐ போட்டா பெல்தங்கடி போலீஸ் அதுக்கு ஒரு பதில் தருது. எந்த சாட்சியும் எங்களுக்கு தெரியல, எல்லாமே எரிஞ்சு போச்சு, எல்லா சாட்சியும் எரிஞ்சு போச்சு. இது எப்படி இருக்குது சார்? நீங்களே சொல்லுங்க. இதெல்லாம் இந்த இது எப்படி இருக்குது? எல்லாமே இவங்க என்னென்ன கோக்குமாக்கு வேலை பண்ண முடியும், எல்லாம் கித்தனம் பண்ண முடியும், எல்லாமே பண்ணிட்டாங்க. இப்ப கேட்டா வந்து நாங்க முறையா போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம், இதெல்லாம் அனாதை போனோம், நாங்க இங்க புதைச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது அனாதை போனோம்னு ப்ரூவ் பண்றதுக்கான எந்த டாக்குமெண்ட்டும் இவங்களுக்கு தெரியல. கேட்டா நாங்க தான் காட்டுல அப்படியே புதைச்சு விட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்போ என்னோட அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ இங்க போய் இறந்திருந்தா, இவங்க காட்டுல புதைச்சிருந்தா, நான் நாளைக்கு போய் அது என் சொந்தக்காரர் பாடிப்பா கொடுங்கன்னா எங்க இருந்து எடுத்து கொடுப்பாங்க காட்டுல இருந்து? புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு பத்து பன்னெண்டு ஸ்பாட்ல இவன் குழி தோண்டிக்கு ஒண்ணுமே கிடைக்கலன்னு இல்லை சார். அது லெட்டராய்டு சாயில். அந்த சாயிலை பத்தி கர்நாடகத்துல இருக்கிற ம- ஜனங்களுக்கு தெரியும். அது ரொம்ப ஆசிட வெளியே வரக்கூடிய ஒரு சாயில். அங்க வந்து புதைச்சா கு- எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பாடி வந்து டைஜஷன் ஆயிரும், மண்ணோட மண்ணா பாடி கரைஞ்சிரும். முந்தா நாள் ஹோம் மினிஸ்டர் கூட இங்க கர்நாடகா சட்டசபையில அதை வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. அந்த மண்ணையும் கூட நாங்க கெமிக்கல் லேபரேட்டரிக்கு அனுப்பி இருக்கிறோம் அதை டெஸ்ட் பண்றதுக்கு. அதுல ஏதாவது இந்த மாதிரி மனித எலும்புகள் கரைந்திருந்த கரைந்திருந்தால் அது வந்து தெரிஞ்சு வரும் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. இதனால அண்ட் மாஸ்க் மேன் இன்னும் முப்பது முப்பத்தி ரெண்டு ஸ்பாட்டை வந்து பாயிண்ட் பண்ண ரெடியா இருக்காங்க. ஆனா இவங்க வந்து மீடியாவை முன்னிறுத்தி இந்த கேஸை எப்படி வழி திசை மாத்தலாம் அப்படின்னு யோசிச்சு ரொம்ப தெளிவா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷன் இதுக்கெல்லாம் அசராது. அவங்க வேற ரூட்ல இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சரியான முறையில வந்து ரிப்போர்ட் தருவாங்க அப்படின்னு நாங்க நம்புறோம் சார்.
இப்போ எஸ்ஐடியுடைய தலைமை அதிகாரி அவர் வந்து வேறு பகுதிக்கு மாற்றப்பட போகிறார், மத்திய அரசு வந்து அவரை வந்து திருப்பி அழைக்கிறதுக்கு கேட்டுக்கிறாங்க. சோ அவர் போயிட்டாரு அப்படின்னு சொன்னா விசாரணை பெரிய அளவுல பாதிக்கும் அப்படியான செய்திகளும் வர ஆரம்பிச்சிருக்குது.
சார் இல்ல, இது பழைய நியூஸ். ஆக்சுவலி அவரை ரெண்டு வாரத்துக்கு முன்னே சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கு வந்து அவரை மாத்துனாங்க, ப்ரொமோஷன் கொடுத்து அவரை வந்து மாத்துனாங்க. ஆனா இது வந்து ஒரு போலீஸ் அதிகாரி, அது யாரே இருக்கட்டும், ஒரு போலீஸ் அதிகாரிக்கு ஒரு லைஃப் டைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸ். இந்த மாதிரி கேஸ் ஒரு போலீஸ் அதிகாரியோட வாழ்க்கையில மறுபடி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால அவர் அந்த கேஸுக்கு போகல. பிரணப் மொஹந்தி இந்த கேஸை விட்டு போகல, அந்த கேஸ்லயே இருக்காரு. ஆஹ் இதை பத்தி ஹோம் மினிஸ்டர் கூட கூட அவர் பேசியிருக்காரு. இந்த இன்வெஸ்டிகேஷன் முடிகிற வரைக்கும் இந்த டீம்ல தான் நான் இருப்பேன், இன்வெஸ்டிகேஷன் முடிச்ச வாட்டி தான் நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு போறதா அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. அதனால இந்த இன்வெஸ்டிகேஷன் முடிகிற வரைக்கும் பிரணப் மொஹந்தி வந்து இந்த கேஸ்ல தான் கண்டிப்பா இருப்பார் சார்.
ஆளுங்கட்சி இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறதுக்கு ரொம்ப தயங்கிக்கிட்டு இருந்தது. மக்களுடைய போராட்டங்கள், இயக்கங்களுடைய போராட்டங்கள், ஊடகங்கள், உங்களை போன்ற செயல்பாட்டாளர்கள் இவங்க தான் ப்ரெஷர் பண்ணி அதை வந்து செய்ய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப எந்த நேரத்திலையும் இந்த இந்த விசாரணை வந்து திசை மாற வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இதை செய்யறதுக்கு தயங்குது, ஏன்னா அவங்களுடைய பின்னணி அப்படி, அதனால இது ஒரு பெருசா ரிசல்ட் வராது, இதை நம்புறதுக்கு ஒண்ணும் இல்லை என்பது போலெல்லாம் கருத்துக்கள் வருது.
அந்த பயம் எங்களுக்கும் இருக்கு சார். இங்க வந்து BJP ஆர் எஸ் எஸ் எதிர்கட்சியா இருக்கு. ஆளும் கட்சியிலையும் நிறைய பேர் அதே ஆர் எஸ் எஸ் BJP மனநிலை கொண்டவர்கள் தான் இருக்காங்க. அது வந்து ரொம்ப தெளிவா தெரியுது. நீங்க இங்க துணை முதல்வர் டி கே சிவகுமாரையே பாத்தீங்கன்னா, நீங்க சட்டசபையிலேயே வந்து அவரு ஆர் எஸ் எஸ் கீதத்தை பாடுறாரு, BJP லீடரை யாரோ அவதூறா பேசிட்டாங்க. யாரு? அந்த பி எல் சந்தோஷ் தான். பி எல் சந்தோஷ் ஒரு புரோக்கர் பையங்கிறது இந்தியாவுக்கே தெரியும். எல்லா பக்கமும் ஆபரேஷன் லோட்டஸ் பண்றது, அங்க இருக்கிற அரச சட்ட இது ஆட்சியை வீழ்த்திட்டு BJP ஆட்சி கொண்டு வரதுக்கு என்னென்ன வேலை வேணும் அந்த எல்லா வேலையுமே பி எல் சந்தோஷ் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த பி எல் சந்தோஷ திட்டினாருன்னு சொல்லி மகேஷ் திமுரோடி அப்படிங்கிற ஒரு லீடரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மகேஷ் திமுரோடி யாருன்னா சார், அவரும் ஒரு ஆர் எஸ் எஸ் பிரமுகர் தான், BJP லீடர் தான், இங்க ஹிந்து முன்னணி தலைவர் தான். அவர் வந்து தெளிவா பன்னெண்டு வருஷமா வந்து தர்மஸ்தலாவுக்கு எதிராக போராட்டத்தை கட்டமைச்சதே வந்து மகேஷ் திமுரோடி தான். அவர் தெளிவா சொல்லிட்டாரு, நான் ஹிந்து இதை காப்பாத்துறவன் தான், ஹிந்து லீடர் தான், ஆனா இந்துக்களின் பெயரால் கடவுள்களின் பெயரால் கடித்தனம் படுற மொல்ல மாரிங்களுக்கெல்லாம் நான் கூட நிக்க மாட்டேன் அப்படின்னு தர்மஸ்தலாவுக்கு எதிராக வந்து அவர் பன்னெண்டு வருஷமா போராடிட்டு இருக்காரு. பி எல் சந்தோஷ திட்டுனது அவரு தான். ஆனா அது ஒரு அவதூறு வழக்கு பதிவு செஞ்சு அவர் அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காரு டி கே சிவகுமார். யாரு? காங்கிரஸ் லீடர். புரியுதுங்களா? ரெண்டு ஆர் எஸ் லீடர் தலைவர்கள் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க இந்த தர்மஸ்தலா கேஸுக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி. ஆனா அந்த கேஸ்ல வந்து இவரை மகேஷ் திமுரோடியை அரெஸ்ட் பண்ண அறிவிக்கிறது வந்து D K Shivakumar, Congress leader. இது எப்படி இருக்குது? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதே டி கே சிவகுமார ஒருத்தன் திருடன், இவன் இந்த ஆளு கையில பெங்களூரை கொடுத்தா, பெங்களூர் இதை கொடுத்தா பெங்களூரையே இவர் வித்துருவாரு அப்படின்னு ஆப்போசிஷன் லீடர்ல முனிரத்னான்னு ஒரு லீடர் பேசுறாரு. அவதூறு பேச்சு இல்லையா, அவரை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. சோனியா காந்திய பார் கேர்ள் பார் டான்சர்னு திட்டினாங்க BJP காரனுங்க, அவனுங்களும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ராகுல் காந்திய ரேபிஸ்ட் அப்படின்னு திட்டினாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. சித்தராமையா, சிஎம் சித்தராமையாவை சித்ராமுல்லா கான் அப்படின்னு திட்டினாங்க BJP காரனுங்க. யாரு? சிடி ரவி தான், உங்களுக்கு தெரியும் சிடி ரவி. இந்த மாதிரி ஆட்களை இவங்க வந்து அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அது எப்படி ரெண்டு ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் மோதுனா மட்டும் இன்னொருத்தர் அரெஸ்ட் பண்ணுவீங்க? அவர் அரெஸ்ட் பண்றது மூலியமா நீங்க இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ஊர்லயே ஏழு எட்டு பேர் சாட்சியா சொல்ல வந்திருக்காங்க சார். தர்மஸ்தலாக்கு எதிராக சாட்சி இந்த ஊர்ல இருந்தே வந்துகிட்டு இருக்கு. இந்த மாஸ்க்மேன் சின்னையா பிணத்தை புதைச்ச இடத்த பார்த்தவங்க இருக்காங்க. அவங்க ஆமா இவன் செஞ்சதெல்லாம் உண்மைதான், இங்க இந்த மாதிரி நிறைய கொலைகள் நடந்திருக்கு, இதுக்கு நாங்களும் சாட்சின்னு ஏழு எட்டு பேர் வந்திருக்காங்க. வேற வேற ஊர்ல இருந்து எஸ்ஐடிக்கு நிறைய கம்ப்ளைண்ட் லாட்ஜ் ஆயிட்டு இருக்கு. பதினேழு வயசு என் தங்கச்சி இங்க வந்து காணாம போனா, பதிமூணு வயசு பொண்ணு ஒண்ணு காணாம போயிடுச்சு இங்க வந்து. அவங்க சொந்தக்காரர்கள் எல்லாம் வந்து எஸ்ஐடி முன்னால கம்ப்ளைண்ட் கொடுக்க நின்றுட்டு இருக்காங்க, லைன்ல நின்றுகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டைம்ல தர்மஸ்தலாக்கு எதிராக இருந்த ஒரு போராளியை நீங்க அரெஸ்ட் பண்றது மூலியமா அரசாங்கம் டைரக்டா என்ன பண்ணிட்டு இருக்குது, சாட்சிகளை பயமுறுத்துற வேலையை பண்ணிட்டு இருக்குது. யாரு இந்த மாஸ்க் மேனையும் சேர்த்து எல்லா சாட்சிகளையும் பயமுறுத்துற வேலையைத்தான் இங்க இருக்கிற கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்குது. அதனால நாளைக்கு எஸ்ஐடி ரிப்போர்ட் வந்து மாறுனா கூட அதுல ஆச்சரியம் ஒண்ணு இல்ல, மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்குது. அந்த பயம் இங்க நிறைய பேருக்கு இருக்கு. ஏன்னா இவங்க இவங்க ஒண்ணும் யோக்கியவானுகள்லாம் ஒண்ணும் இல்ல, ஊருக்கே தெரியும் தர்மஸ்தலா அவ்வளவு பெரிய யோக்கியவானுகள் இல்ல. பொம்பளைங்களுக்கு காசு கொடுத்து கந்து வட்டி வசூல் பண்றவங்க, லோக்கல்ல யாரு பேர்லயாவது இடம் நிலம் இருந்தா அடிச்சு புடுங்குறவங்க, இவங்களை பத்தி இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். எஸ்ஐடி வந்து சரியான முறையில இன்வெஸ்டிகேஷன் பண்ணும் நாங்க நம்பிட்டு இருந்தோம். ஆனா மகேஷ் திமரோடி அரெஸ்டுக்கு அப்புறம் இந்த நம்பிக்கை நிறைய பேர்ல இல்ல. ஆனா பர்சனலா எனக்கு பிரணப் மொஹந்தி மேல நம்பிக்கை இருக்கு. அவரு சரியான முறையில எஸ்ஐடிய வந்து இந்த இன்வெஸ்டிகேஷனை நடத்துவாருன்னு நான் வந்து தெளிவா நம்புறேன் சார்.
அந்த நம்பிக்கை தான் எல்லாருடைய நம்பிக்கையுமா இருக்குது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
Thank you sir.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.